இந்த ஃபைலை யார் என் ரூம்ல மாத்தி வச்சது?
ஐயா, இத பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்கய்யா. நாங்க யாரும் மாத்தி வைக்கலையா.
நீங்களா சொல்லிட்டா உங்களுக்கு நல்லது, இல்லைனா போலீஸை வர வச்சு விசாரணை பண்ணுவேன். இதெல்லாம் சும்மா விட்டுருவேன் நினைக்காதீங்க. சொல்லுங்க, யார் இந்த ஃபைலை மாத்தி வச்சது?
ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசிக்கிறேன். புஷ்பாக்கா,
சொல்லுங்கம்மா.
ஏன் இன்னைக்கு இவ்ளோ சீக்கிரமா கிளம்பிட்டீங்க?
பையனுக்கு காய்ச்சல், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொன்னா.
நேத்து தான் பையன் லீவுக்கு பாட்டி வீட்டுக்கு போயிருக்கான்னு சொன்னீங்க.
இல்லம்மா, அவன் இன்னைக்கு காலையில வீட்டுக்கு வந்துட்டாம்மா, வீட்டுக்கு வந்துட்டான்.
ம். அம்மா, இந்த வளையல் புதுசாக்கா?
இல்லம்மா, இதுக்கு கவரிங்மா, கவரிங்.
நான் கோல்டா கவரிங்கான்னு உங்ககிட்ட கேட்கவே இல்லையேக்கா. சரி, கவரிங்னு சொல்றீங்க, 916 போட்டிருக்கு.
ஹே புஷ்பா, அப்ப அந்த வேலையை நீதான் பண்ணியா?
இல்லம்மா.
உன்ன
இருங்க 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 இருங்க, ஒரு நிமிஷம்
அம்மா அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா, ப்ளீஸ்மா. பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டேம்மா, மன்னிச்சிடுங்கம்மா.
ஏய், மன்னிக்கிறதா? உன்னை என்ன பண்ற பாரு.
இருங்க, சொல்றத
தம்பி தம்பி வேணாம் தம்பி,
உன்ன மாதிரி துரோகிங்களா வெளியே நடமாடவே கூடாது.
கேளுங்க.
வேணாம்மா.
இப்பவே போலீஸ்க்கு கால் பண்றேன்.
அர்ஜுன் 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 இருங்க ஒரு நிமிஷம்.
தம்பி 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 வேணாம் தம்பி, அம்மாமா சொல்லுங்கம்மா.
அர்ஜுன்
ஏமா, உனக்கு நாங்க என்னம்மா குறை வச்சோம்? எப்படிமா உன்னால இப்படி செய்ய முடிஞ்சது?
நீ இப்படி செய்வேன்னு நான் நினைக்கவே இல்ல. உன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. பார்வதி, முதல்ல இவளை வீட்டை விட்டு போ சொல்லு.
அம்மா, என்னம்மா வேலையை விட்டு துரத்துறதா?
வேணாம் தம்பி, தம்பி வேணாம் தம்பி, வேணாம் தம்பி, தம்பி தம்பி வேணாம் தம்பி, சொல்ல கேளுங்க மாமா,
அதெல்லாம் முடியாது. போலீஸ் வரட்டும், போலீஸ் வந்து புடிச்சிட்டு போட்டோம்.
அர்ஜுன் அர்ஜுன் வேண்டாம் அர்ஜுன், சொல்றத கேளுங்க,
சொல்லுங்கம்மா, வேணாம் தம்பி.
இரு பார்வதி.
வேண்டாம், ஒரு நிமிஷம் இருங்க, அவசரப்படாதீங்க, நான் பேசுறேன். யாரு செய்ய சொன்னா உங்கள?
அவனு முன்ன பின்ன பார்த்ததே இல்லம்மா.